Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது Tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், உங்க ராசிக்கு அழகான மனைவி கிடைப்பாங்களான்னு பாத்துடலாமா? உடல் அழகை விட மனதின் அழகுதான் முக்கியம். மனதில் இருக்கும் அழகானது அழிவற்றது. அழகு, பாசம், அறிவு இவை மூன்றும் சேர்ந்திருக்கும் கணவன் அல்லது மனைவி கிடைக்க வரம் பெற்றிருக்க வேண்டும். அனைவருக்கும் இப்படி அமைவது சாத்தியமற்றது. அழகை ரசிக்க தெரியாதவர்களுக்கு தான் அழகான மனைவி கிடைப்பார்கள். அதாவது திங்க தெரியாதவனுக்கு தான் பன்னி கிடைக்கும் என்பது போல. உஷாரான ஆளுங்க. ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்கள் அனுபவிக்க பிறந்தவர்கள். இந்த உலகில் இவர்களுக்கு வாய்க்கும் அனைத்தையும் அனுபவித்து ரசித்து வாழ்வார்கள். உணவாக இருந்தாலும் கூட நல்ல ருசியாக இருக்க வேண்டும், சாப்பிடும் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்கள் மிகவும் உஷாராக இருப்பார்கள் இந்த விஷயத்தில். அதனால் இவர்களுக்கு அழகான மனைவி அல்லது கணவன் கிடைப்பது நிச்சயம். காதல் திருமணம். தனுசு, துலாம், கடக ராசிக்காரர்கள் ஆண் பெண் விஷயத்தில் பெரிய ஆய்வாளர்களாக இருப்பார்கள். ரசனையான ஆட்கள். புன்னகை, பேச்சு, கண்கள், மூக்கு என ஒவ்வொரு பாகத்தையும் ரசித்து காதலித்து திருமணம் செய்பவர்களாக இருப்பார்கள் இவர்கள். கஷ்டமப்பா நீங்க. மகரம், கும்பம், சிம்மம், மேஷம், விருச்சகம் போன்ற ராசிக்காரர்கள் எல்லாம் இஷ்டப்பட்டு திருமணம் செய்வார்கள் என்று கூறுவதை விட மிகவும் கஷ்டப்பட்டு திருமணம் செய்பவர்கள் என்று கூறலாம். இதை ஜோதிடமே சொல்கிறது. நல்ல நேரம் வந்தால் திருமணம் நடக்கும். இவர்கள் ஒரு பக்கம் வேலையை பார்க்க, சுபலக்கினம் ஏழாம் இடத்தில் இருந்தால் இவர்களுக்கும் அழகான வாழ்க்கை துணை அமைய நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன.
கேரக்டரையே புரிஞ்சுக்க முடியலையே. கன்னி, மீனம், மிதுனம் இவர்கள் எதுவாக இருந்தாலும் கணக்கு போட்டு பார்த்து செயலில் இறங்குபவர்கள். இவர்கள் இவர்களுக்கான துணையை தேர்வு செய்வதிலும் கூட இவ்வாறுதான் இறங்குவார்கள். ஒருவரது குணாதிசயங்கள், அவரது குடும்பம் என எல்லார் பற்றியும் தெரிந்து கொண்டுதான் திருமணம் செய்து கொள்ள இறங்குவார்கள். இவர்களுக்கு அழகு என்பது இரண்டாம் பட்சம்தான். அறிவும் திறமையும் தான் இவர்கள் எதிர்பார்ப்பது. குறிப்பு: இவையாவும் பொதுவான குறிப்புகள்தான். ஜாதகத்தில் நான்காம் இடம் அளித்தவர், ஏழாம் இடத்தை சுபர் பார்வை செய்பவர், சுக்கிரன், குரு வலிமையான நிலையில் உள்ளவர்களுக்கு அழகான கணவன் அல்லது மனைவிதான் அமையும். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம். உங்க ராசிக்கு அழகான மனைவி கிடைப்பாங்களான்னு பார்த்துடலாமா? மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Tamil voice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு.